சொன்னாங்க. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு.
ஸோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா thirumavalavan அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சமீபத்தில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவில் வந்து பேசியிருப்பாரு.
1999 விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த தேர்தல் அரசியல் அடிவைத்து வைத்த போது முன்வைத்த முழக்கம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு.
கூட்டணி கட்சிகளுக்கு வந்து சம பங்கு வேணும் அதிகாரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்சி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே அதை தான் பேசிகிட்டு இருக்கிறத அவர் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து திமுக கூட்டணியில் வந்து அவர் இருக்காரு. திமுக போயிட்டு எனக்கு ஆட்சியிலும் பங்கு வேணும் அதிகாரத்திலும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரானா இவர் போயிட்டு கேட்க மாட்டார்.
வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ணே.
திமுகவும் இவருக்கு கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்காது. அதை நான் சொல்லலை, திமுக சில எம்எல்ஏவே இதை சொல்லியிருக்காங்க.
அதுக்கு பதில் சொல்லுமா?
இதில் உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். சமீபத்தில் vijay அவர்கள் வந்து ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு. அவரோட கட்சி மாநாட்டில் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு வந்து சம வாய்ப்பு வழங்கப்படும், அதிகாரத்தில் பங்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு vijay அவர்கள் வந்து மொத மாநாட்டில் பேசியிருப்பாரு. அதுக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சியோட பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து எங்களோட ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற குரல் வந்து ஒலிக்க ஆரம்பிச்சிச்சு, vijay அவர்கள் சொன்னதில் எங்களுக்கு வந்து மகிழ்ச்சி, அதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் thirumavalavan வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சிறுத்தைகளை பிடிக்க வீசப்பட்ட வலை, இது வந்து பொங்கலோட பரிசு மாதிரி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற பரிசு மாதிரி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருப்பாரு. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு அவர் திமுகவை vijay அவர்கள் வந்து திமுகவை விமர்சனம் பண்ணா இவர் வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்றாரு. அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியோட பொதுச் செயலாளருக்கும் தலைவருக்குமே முரண்பாடா இருக்கு. பொதுச் செயலாளர் வந்து இந்த vijay பேசினதை வந்து வரவேற்கிறாரு, தலைவர் வந்து அதை வந்து எதிர்க்கிறாரு.
அதான் வர்கீஸ்.
அதற்கு மேல thirumavalavan ஒரு படி மேலே போயிட்டு 2026 நாங்கள் திமுகல தான் இருப்போம் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டாரு. இப்போ அவரோட ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்ற முழக்கம் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியல. அடித்தட்ட மக்களுக்கு அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியல.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இது வெறும் கண் துடைப்பானும் தெரியல. மக்களாகி நீங்க தான் வந்து இதை பத்தி நீங்க சொல்லணும்.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?